சரிதானா? நான் மற்றவங்களோட பெருமையை சொன்னால் நீங்கள் வாய் திறந்து பார்த்து கேட்பீங்க, ஆமாம் ஆமாம், அப்துல் கலாம் பெரிய ஆள் தான், வள்ளுவர் பெரிய ஆள் தான், பத்ரிஜி பெரிய ஆள் தான். நீங்களே பெரிய ஆள்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதுதான் எங்கள் பிரச்சனை. நம்புறீங்களா? Very good. சரிதாங்களா? இந்த உலகத்தில் மிகப்பெரிய புண்ணியசாலிகள் யாருங்க? நீங்க தானா? நீங்களே சொல்லிக்கிறீங்களா? அவங்கெல்லாம் பின்னாடி சொல்கிறாங்க, எங்களை வீட்டு வந்து பாருங்க, நாங்களே எவ்வளோ பெரிய புண்ணியசாலிகள்னு தெரியும் அப்படிங்கிறாங்க. சரிதானா? உண்மையாலுமே சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், முகஸ்துதிக்காக இல்லை. இந்த காலத்தில் பொருளுக்கு பின்னாடி அப்படி ஓடிட்டு இருக்கிற ஒரு யுகத்துக்குள்ள தன்னை உணரணும், தியானம் பண்ணணும்னு வந்திருக்கீங்க பாருங்க. உங்களை மாதிரி பாக்கியசாலி உலகத்திலேயே கிடையாது. இது பெரிய விஷயம், இது பெரிய விஷயம். நீங்கள் இது அது வந்து சத்தியமாக நாம பண்ண பலன் இது கிடைச்சிருக்குமான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. நம்ம முன்னோர்கள் யாராச்சும் பல வருஷம் பல வருஷம் இதை தேடி தேடி அலைஞ்சிருக்கணும், இதுக்காக ஒரு பெரிய ஸ்ரத்தை எடுத்திருக்கணும். உங்கள் ஒவ்வொருத்தரோட முன்னோரும் பத்ரிஜி மாதிரி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி இந்த வாய்ப்பு கிடைக்காது. சார் சொன்னார், 2 லட்சம் பிரதி திருவண்ணாமலையில் கொடுத்தோம், இங்கே ஒரு 300-400 பேர் வந்திருக்காங்கன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். சரிதானுங்களா? அதாவது இது கிடைக்கணும் அப்படின்னு உங்கள் கர்மாவில் இருந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். எத்தனையோ பேர் லாஸ்ட் மினிட் போகலான்னு வந்திருக்கலாம். ஒரு தம்பி சொன்னா அப்படி, நான் அதில் புக் பண்ணவே இல்லை சார் வந்துட்டேன்னு எக்ஸ்பீரியன்ஸில். சிலர் வருஷ கணக்கில் புக் பண்ணி வராமே இருக்கலாம். அப்படி இருக்கீங்களா? இங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் மினிட்ல சொல்லி வந்தவங்க எவ்வளோ பேர் பாருங்க. சரிதானா? Very good. நீண்ட நாளாக வரணும் வரணும்னு சொல்லி இன்னைக்கு வந்தவங்களும் இருப்பீங்க. அப்போ நம்முடைய கர்மா இன்னைக்கு தான் இதை அனுபவிக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு, வந்துட்டீங்க. சரிதானுங்களா? ஆனால் அதை பிடிச்சிக்கணும். மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். சரி, அந்த டாபிக் போகலாமா? 3 1 3 சிறப்பு. சரி சரி, நான் அடிக்கடி இது சொல்லிட்டு இருப்பேன், நீங்கள் ஏதாவது பண்ணிக்கோங்க. சரிதானா? சரி, ஒன்றுனா கைதட்டலினாலும் பரவச நிலையில தான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சரி, ஆடு மாடு நாய்க்கெல்லாம் எத்தனை அறிவு? நமக்கு எத்தனை அறிவு? யார் உயர்ந்தவங்க? நாம தான். அதில் ஏதாவது டவுட் இருக்கா? டவுட் இல்லை. சரி, நாம தான் உயர்ந்தவங்கன்னு எதை வச்சு சொல்றீங்க? 6 அறிவு. நம்மளுக்கு எத்தனை அறிவு? அவங்களுக்கு ஒரு அறிவு கம்மி. நம்ம தான் உயர்ந்தவங்க. சரி, ஆறாவது அறிவோட வேலை என்ன?
பகுத்தறிகிறது, சரிதானுங்களா? சிந்திக்கிறது, யோசிக்கிறது, அதானே ஆறாவது அறிவோட வேலை. சரி, அதை யூஸ் பண்ணுவீங்களா? யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? நிஜமாலுமா? Confirm? No doubt? Check பண்ணலாமா? லாக் பண்ணிடுவா? லாக் பண்றது இல்லை, நான் செக் பண்றேன். சரிதானுங்களா? அது யூஸ் பண்றோமான்னு செக் பண்ணிடுவோமா? சரி, வலது கை நீட்டுங்க. தமிழ்ல சொல்லணுமா? Right hand. இப்போ நமக்கு வலது பக்கம் திரும்பினா அவன் இடது பக்கம் திரும்பிடுறான், ரைட்டில் போனால் கரெக்டாக வர்றான். Madam right hand, right hand. Okay, உங்களோட ஆள்காட்டி விரலை நீட்டுங்க, இண்டெக்ஸ் ஃபிங்கர் நீட்டிட்டீங்களா? கிளியர்? இப்போ நான் சொல்றதை நீங்க செய்யணும். என்ன பண்ணணும்? காது கேக்குதா உங்களுக்கு? நான் சொல்றதை செய்யணும். என்ன பண்ணணும்? சத்தமா? யார் சொல்றத? அப்படி தெளிவா சொல்லுங்க. செய்யலாமா? சரி, எல்லாரும் தாடையில் கை வச்சுக்கோங்க. கை அங்கேயே இருக்கட்டும், கை எடுக்கக்கூடாது. சரிங்களா? Okay, very good. Jayakumar sir தான் சத்தமாக பேசுகிறார், அதனால் அவர்கிட்ட கேட்குறேன். சார் பார்த்தீங்களா? சரி சரி, ஜெயக்குமார் சார் அவேர்னஸ் ஆயிட்டாரு. மேடம் மேடம் நான் என்ன சொன்னேன்? தாடையில் கை வச்சுக்க சொன்னேன், கரெக்டா? அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்? நான் சொல்றதை செய்யுங்கன்னு சொன்னேன், கரெக்டா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றதை செய்யுங்கன்னு சொன்னேன், அப்புறம் தாடையில கை வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். எங்க ஊர்ல இதுதான் தாடை, இதுக்கு பேர் கன்னம். அடா பாவி, கம்முன்னு சொல்லியிருந்தா கூட கரெக்டா வச்சிருப்போம். அதான் பாத்தீங்களா, நீங்களாம் தியானம் பண்றீங்கன்னு ப்ரூவ் பண்றீங்க. சரி, கையை கீழே வச்சுக்கோங்க. நிறைய பேர் குழந்தைத்தனமா இருக்கு இல்லையா? சரி, அப்போ நம்ம மேக்சிமம் சிந்திக்கிறது இல்லை, ஒத்துக்கணும். சரிதாங்க? சில விஷயம் நம்ம ஒத்துக்கல, ஒன்றும் தப்பு கிடையாது. சரிதாங்களா? ஏன்னா நமக்கு யாருக்குமே சின்ன வயசுலேருந்து சிந்திக்கிறதுக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கல. தியானம் வந்ததுக்கப்புறமே, பத்ரிஜிட்ட வந்ததுக்கப்புறம் தான் தியானம்னே ஒன்று தெரியுது. அது வரைக்கும் நமக்கு தெரியாது. அதனால தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்களாவது பரவாயில்ல, ஒரு கை வச்சிருந்தீங்க, நான் ரெண்டு கை வச்சு இப்படி கொண்டு இருந்தேன் ஒரு கிளாஸ்ல. அவர் வந்து என்னையவே கேட்டார், எங்கள் ஊர் பேரெல்லாம் கேட்டுட்டு ஏதோ என்னை பெருமையாக பேச போறாருன்னு நினைச்சா கேவலப்படுத்திட்டாரு. சரி, ஆனால் இது வந்து நீங்கள் வச்சீங்கன்னு தப்பாக நினைக்காதீங்க. உலகத்தில் யாருக்கிட்ட போய் இந்த டெஸ்ட் வச்சாலும் இப்படி தான் நிற்க வருவாங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஐன்ஸ்டீனை கூப்பிட்டு வைக்க சொன்னாலும் அவர் இப்படி தான் வச்சிருப்பார். புரியுதா இல்லைங்களா? அப்போ நமக்கு இருக்கிற அறிவை நம்ம வந்து பயன்படுத்தணுங்கிறது தான் மகான்களோட ஒரே கான்செப்ட். சிந்திக்கிற அறிவு அந்த அறிவை நம்ம பயன்படுத்தினோம்னா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம். சரி, இப்போ இனிமேல் பயன்படுத்தலாம். எந்த பிரச்சனை வந்தாலும் முதல் கேள்வி ஏன் கேட்கலாமா? ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல, எம்ஜிஆர் பாட்டு நினைக்கிறேன். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, இல்லையா? ஏன் பிரமிடு, ஏன் தியானம், ஏன் வாழ்க்கை? சரிங்களா? இவர் ஏன் எனக்கு வீட்டுக்காரரா வந்திருக்காரு அப்படி யாராச்சும் கேட்டிருக்கீங்களா? நானும் கேட்டேதான் சார் இருக்கிறேன், ஒருத்தன்னு சொல்ல மாட்டேங்கிறான். எனக்கு மட்டும் ஏப்பா இப்படி வந்து பிறந்திருக்கு அப்படி நிறைய பேர் கேட்குறாங்க, பதில் தெரியல. அது எல்லாத்துக்குமே பதில் இங்கே தான் இருக்கு. சரிதானுங்களா? சரி, அப்போ ஏன்னு எப்பவுமே கேட்கணும். கேட்டால் நல்லது நடக்கும். சரிதாங்களா? இல்லாட்டி சண்டை நடக்கும். வீட்டில் அம்மா சாப்பாடு சாம்பார் எல்லாம் வச்சுருப்பாங்க, இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் வச்சுருப்பாங்க. வாயில் எடுத்து வைப்போம், சாம்பாரில் சட்னி இருக்காது. தெளிவாக தான் இருக்கீங்களா? சாம்பாரில் சட்னி இருக்காது, சாம்பாரில் உப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல இங்கே தான் இருக்கீங்க. சரிதானா? சாம்பாரில் உப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன வார்த்தை பேசுவோம்? என்ன வச்சிருக்கிற நீ, அதான் ஃபர்ஸ்ட் வார்த்தை. ஒரு உப்பு போட தெரியாதா உனக்கெல்லாம்? அது உங்க மூடை பொறுத்தது. கொஞ்சம் டென்ஷனாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா? அந்த அம்மா சொல்லும், அதனால தான் உங்களுக்கு வச்சிருக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க. புரியுதா இல்லைங்களா? அப்போ உடனே சண்டை வந்துடும். சரி, நீ எல்லாம் 20 வருஷமா சமைக்கிற அப்படி இப்படின்னு சண்டை வந்துச்சுன்னா ரெண்டு பேருக்கு பெரிய சண்டை வந்துடும். ஆனால் ஒரு செகண்ட் யாராவது நம்ம யோசிச்சிருக்கிறோமா, ஏன் சாம்பாரில் உப்பு கம்மியாக போச்சு? அது கம்மியாக போனது காரணமே இவராக தான் இருப்பார். அந்த அம்மா சாம்பார் வச்சுட்டு இருக்கோம், அப்போ கீழே பால்காரர் வந்திருப்பாரு, காய்கறிக்காரர் வந்திருப்பாரு, இந்த பக்கம் குழந்தை ஸ்கூலுக்கு ரெடி ஆகும், இவர் பாத்ரூமில் குளிச்சுட்டு எனக்கு துண்டு கூடு துண்டு கூடுன்னு டான்ஸ் ஆடிட்டு இருந்திருப்பாரு. அந்த அம்மா எத்தனை பார்க்கும், உப்பு போடுற டைம்ல இவர் துண்டு கூடு துண்டு கூடுன்னு கத்திட்டு கிடந்திருப்பாரு. துண்டை கொண்டு போய் கொடுத்து இந்த அம்மா உப்பை விட்டுருக்கோம். சரிதானா? யோசிச்சு பாருங்க, ஒரு இட்லி செய்யறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் தெரியுமா? இட்லி செய்யறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி யோசிக்கணும் மண்டையில், நாளானைக்கு இட்லி செய்யணும்னு, அப்போ தான் இட்லி வரும். அதை யோசித்து அந்த அரிசியை பக்குவமாக எடுத்து அதை ப்ரிப்பேர் பண்ணி அதை ப்ராப்பராக பக்குவமாக ஆட்டி அதை கரெக்டாக புளிக்க வச்சு அதை அடுத்த நாள் எடுத்து கரெக்டாக ஊற்றி அதுக்கு ஒரு சட்னி செஞ்சு சாம்பார் செஞ்சு கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் அந்த அடுப்படியிலேயே வேலை செஞ்சு இத்தனையும் பண்ணி இட்லி சட்னி சாம்பார் உங்கள் தட்டுக்கு வருது. 3 நாள் ப்ராசஸ். புரியுதா இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க. யாராவது யோசிச்சிருக்கமா?
அந்த அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு தானே இந்த சட்னி சாம்பார் கொண்டாந்து கொடுக்குது. ஒரு பேனா வாங்கிட்டு திருப்பி கொடுத்தீங்கன்னா thanks சொல்கிறோம். இட்லிக்கு யாரும் thanks சொல்றது இல்லை, கமாண்டு தான் சொல்கிறோம். கல்லு மாதிரி இருக்குது, மண்ணு மாதிரி இருக்குது, சரிதானா? அப்போ ஒரு செகண்ட் யோசிச்சா தெரிஞ்சிருக்கும்ல, அட காலையில் 10 வேலை என் மனைவி செய்கிறா, இத்தனை செஞ்சிருக்கிறா, எல்லாம் நல்லா இருக்கு, ஒரு உப்பு தானே, தெரியாம யாராச்சும் தெரிஞ்சு தப்பு பண்ணுவோமா? நோ, யாருமே தெரிஞ்சு தப்பு பண்ணுவோம். அப்ப தெரியாம உப்பு போடாம இருப்பா, அதனால என்ன கொஞ்சம் போட்டா கிடக்குது. இப்படி நினைச்சா மனைவி மேல நன்றி உணர்வு வருமா, கோபம் வருமா? காலை தொட்டு கும்பிட்டு போவீங்க. சரி, எதுவுமே இருக்கிறப்ப வேல்யூ தெரியாதுல்ல, அந்த மாதிரி தான் நம்ம லைஃப். அப்படிதான் பண்றீங்க பார்த்தீங்களா? டெய்லியும் காலை தொட்டு கும்பிட்டு தான் வர்றாரு. சத்தியமா ஹாப்பியா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஃபார்முலா காலை தொட்டுருங்க, வேற வழி இல்லை. யார் யார் காலையோ போய் விழுகிறீங்க. நமக்காகவே எங்கேயோ வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு, அம்மா அப்பாவை விட்டு, சொந்த பந்தத்தை விட்டு. சரிதானா? உண்மைதானே? நான் ஒன்றும் பொய் சொல்லல. மகரிஷி சொல்லுவாங்க, உலகத்தில் வந்து 800 கோடி பேர் இருக்கோம். இப்போ கொஞ்சம் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. 800 கோடி பேர் இருக்கோம். 400 கோடி பேர் பெண்கள், கரெக்டா? மிச்சம் 400 கோடி பேர் யாருங்க? ஆண்கள். பொதுவாக நம்ம சொல்றது, மகரிஷி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பெண்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள்னு சொல்லுவார். இது வந்து எனக்குள்ளெல்லாம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய சில வாசகங்கள். அது மிக முக்கியமான விஷயம், நீங்க மறுக்கவே முடியாது. ஏன் பெண்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட்? இங்க பாருங்க, எவ்வளோ பேர் பெண்கள் தான் இருக்கிறோம். பெண்கள் வந்து அந்த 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 அமைப்பு வந்து சக்சஸ் ஆயிருங்க, நோ டவுட். சீரியஸாக சொல்றேன், சரிதானா? அவங்க வந்து ஃப்ரீயாக ஒளிபரப்புறவங்க. சரி, நீங்கள் உடனே தப்பாக யோசிக்கக்கூடாது. சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் ஆண்கள்கிட்ட பாருங்க, 10 மணி நேரம் பக்கத்தால் ட்ராவல் பண்ணாலும் மூஞ்சி கூட பார்க்க மாட்டோம், அப்படியே வந்துட்டே இருப்போம். பெண்கள் பாருங்க, 10 நிமிஷம் உட்காருங்க, 10 பேர்கிட்ட பேசிட்டு வருவாங்க. அது நமக்கு வராது, சுட்டு போட்டாலும் வராது. அதனால் பெண்கள் ஒரு விஷயம் எடுக்கிறீங்கன்னா அந்த அமைப்பு நிச்சயமாக பெரிய வளர்ச்சி ஆகும். அதில் முழு பொறுப்பு உங்களோட பொறுப்பு தான். இங்கே மேக்சிமம் பெண்கள் இருக்கிறது எனக்கு பார்த்து ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். அதனால் அந்த பெண்களை மதிக்கணும்னு மகிழ்ச்சி சொல்லுவாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா எந்த வீட்டில் பெண் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களோ அந்த வீடு சத்தியமாக மகிழ்ச்சியாக இருக்கும், மாற்று கருத்தே கிடையாது. அந்த பெண் மட்டும் மனசு சரியில்லைன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் ஆண்கள் வந்து சந்தோஷமாகவே இருக்க முடியாது. நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, சரிதானா? ஏன்னா will power அவங்ககிட்ட தான் ஜாஸ்தி, நம்ம உடல் அவங்க மனசு. சரி, அந்த பெரிய டாபிக் அந்த பக்கம் திரும்பிடுச்சு. ஓகே ரைட், ஏதோ நல்ல விஷயம் சேர்ந்துருச்சு. ஓகே, அப்போ என்ன பண்ணணும்னு சொன்னேன்?
இட்லியில உப்பு, சாம்பார்ல உப்பு பத்தலைன்னா என்ன பண்ணணும்? நன்றின்னு சொல்லணும். சரிங்களா? கான்செப்ட் விட்டுருக்கோம். யோசிச்சா நன்றி சொல்லுவோம், யோசிக்கலைன்னா கோவப்படுவோம், அவ்வளோதான். எது செஞ்சாலும் ஏன்னு கேளுங்க. சரி, இப்போ நான் அந்த சிந்திக்கிற விஷயத்துக்கு ஒன்று சொல்றேன். இப்போ பதில் சிந்திச்சு சொல்லுங்க. நாம சந்தோஷமா இருக்கிறோமா, நாய் சந்தோஷமா இருக்கா? உண்மையா? நாய்கிட்ட தான் போய் கேட்கணும்னு ஒருத்தர் சொல்றாரு. கரெக்டு தான். அதை போய் கேட்டீங்கன்னா கடிச்சு வச்சிரு அப்புறம். சரியா? நிச்சயமா. நமக்கு எத்தனை அறிவு? நாய்க்கு எத்தனை அறிவு? யாரு உயர்ந்தவங்க? யாரு சந்தோஷமா இருக்கிறா? நாயா நம்மளா? நாய் தான். அப்ப யாரு உயர்ந்தவங்க? நாய் தான். ஏங்க அறிவுக்கு அதுக்கு என்ன கிடக்குது? அஞ்சறிவு தான் சந்தோஷமா இருக்கா இல்லையா? சரிதானுங்களா? உண்மையா இல்லையா? ஏன் எதை வச்சு சொல்றீங்க? பாருங்க, யாரு சொன்னது? கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லையா? அவர் பாருங்க, கல்யாணம் ஆகாமே அந்த நாய் ஃப்ரீடமா இருக்கு சாருங்கிறாரு. கல்யாணம் ஆனா தான் நாங்க சொல்லுவோம், நாங்க அந்த நாய் ஃப்ரீடமா இருக்கு சார், நாங்க ஃப்ரீடமாவே இல்லை சார். உண்மைதானே? எந்த நாயும் ஹஸ்பண்ட் நாய் டார்ச்சர் இல்லைல்ல, ஒய்ஃப் நாய் டார்ச்சர் இல்லை, பிள்ளை நாய் டார்ச்சர் இல்லை, மாமனார் மாமியார் நாய் டார்ச்சர் இல்லை. நான் ஒரிஜினல் நாயை பத்தி பேசுறேன், நீங்க தப்பு தப்பா எடுத்துட்டு யோசிக்க கூடாது. சரிதானா? வீட்டில் ஒரு நாய் வளர்த்திட்டு இருந்தாங்க, பேர் என்னன்னா சீசர் அப்படின்னாங்க. சரி, நல்ல பேரா இருக்க, பையன் எங்கன்னா அந்த நாய் எங்க சுத்துதோ யாருக்கு சார் தெரியுங்கிற அவரு. நாய்க்கு பேர் வச்சுட்டு பையனை நாயாக்கிட்டான். அதனால இப்போ நாயினாலே நம்ம மனுஷன் நினைச்சுக்கிறோம். அப்படி நினைக்க கூடாது நீங்க, சரிதானா? எந்த நாய்க்கு எந்த நாய் டார்ச்சர் இல்லை. என்ன சில நேரத்தில் ஏரியாக்குள்ள வரக்கூடாதுன்னு மட்டும் சண்டை போடும், அது வேற. சரிதானுங்களா? அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த நாய்க்கும் பிபி இல்லை, சுகர் இல்லை. இங்கே வந்து பேசினாங்க பார்த்தீங்களா, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்க, எனக்கு பிபிங்க, எனக்கு கிட்னி ப்ராப்ளங்க, எனக்கு தூக்கம் வரலைங்க. எந்த நாய்க்கும் உடம்புல பிரச்சனை இல்லை. உண்மையா? சரிதானா? நீங்களாம் போய் செக் பண்ணது இல்லைல்ல? எப்படி சார் நாங்கள் போய் பிபி இல்லைன்னு சொல்ல முடியும்? நாய்க்கு செக் பண்ணால் அதுக்கும் கூட இருக்கலாமான்னு தெரியல. ஆனால் தெரிகிற மாதிரி சொல்கிறேன். எந்த நாய்க்காவது சொத்தப்பல் பார்த்துருக்கீங்களா? வீட்டில் எவ்வளோ பேர் நாய் வளர்த்துறீங்க? அதான் வளர்த்துறவங்களை தான் கேட்குறேன் நான். வளர்த்தாதான் தெரியும், இல்லைனாலும் தெரியுமா. ரோட்டில் போகிற நாயெல்லாம் பார்க்கலாம், சொத்தப்பல் இருக்காது. சரிதானா? சொத்தப்பல் பார்த்துருக்கீங்களா? எந்த உயிரினத்துக்காவது பார்த்துருக்கீங்களா? எந்த உயிரினத்துக்கும் சொத்தப்பல் கிடையாது. ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு கேட்குறப்ப. சரிதானுங்களா? ஆனால் அது பல்லே விளக்குறது கிடையாது. இது அதை விட ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படி சொன்னோன்னே அந்த பையன் சொன்னா, சார் கரெக்டான டெக்னிக் சொல்லியிருக்கீங்க சார், இன்னையிலேருந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் சார், லைஃப் லாங் பல்லே விளக்குறது இல்லை, எனக்கு சொத்த பல்லே வராது. சொத்த பல்லு மட்டும் வராதுப்பா, எவனுமே உன் பக்கத்தால் வரமாட்டான், ஃபாலோ பண்ணு.
சரிதானா? நம்ம ரெண்டு வேளை ஷிஃப்ட் போட்டு பல்லு விளக்குறோம். வாயை திறந்தா சொத்த பல்லு, அது புடுங்கறதுக்கு 4 டாக்டர் வேற. சாரி, பிடிஎஸ் யாராவது இருந்தால் மன்னிச்சிருங்க, சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ ஒரு பல்ல நல்லா வச்சுக்கணும் கூட நமக்கு தெரியல. பத்ரிஜி அவங்க சொன்ன மாதிரி ஒரு சோறு திங்க தெரியல நமக்கு. சாதாரண விஷயம். ஒரு நாய்க்கு 10 பாக்கெட் பிரியாணி கொண்டு போய் வைக்கிறீங்க, எவ்வளோ சாப்பிடும்? தேவை அளவுக்கு சாப்பிடும். ஒரு பாக்கெட் சாப்பிடுமா? ஒரு பாக்கெட் சாப்பிடுமா? ரொம்ப பசியாக இருந்தால் 2 பாக்கெட் சாப்பிடுமா? சரி சாப்பிட்ரும். அப்புறம் என்ன பண்ணிடும்? அப்படியே போயிடும், ஓடி போயிடும். எங்கே போகும்? எங்கே வேணா போகும். அதுக்கு தான் பொண்டாட்டியோ பிள்ளையோ அது பாட்டுக்கு போகும். சரிதானா? போயிட்டு அப்புறம் எப்போ வரும் இங்கே? சத்தமாக சொல்லுங்களேன், இன்னும் கொஞ்சம் சத்தமா. பசிக்கும் போது தான் வரும். அப்ப நாய்க்கே தெரியுது பசிச்சாதான் திங்கணும்னு.